Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வருமான சான்று, ஜாதி சான்று, இருப்பிடம், முதல் பட்டதாரி சான்று, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு சான்றிதழ்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த வகையான சான்றிதழ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளே உங்கள் கைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கான அனைத்து விதமான சான்றிதழ்களும் ஒரே வாரத்தில் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முழுவதும் எஸ்எஸ்எல்சி மற்றும் ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளிவந்து விட்டன. அதன் தொடர்ச்சியாக மேற்படிப்புக்கான சேர்க்கை தொடங்கியுள்ளது. நீட் தேர்வு முடிவுகள் மட்டுமே வெளிவர வேண்டியுள்ளதால் எம்பிபிஎஸ் படிப்பை தவிர மற்ற அனைத்து மருத்துவ படிப்புகள், என்ஜினியரிங், சட்டக்கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களில் சேர விண்ணப்பம் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளது. இந்த விண்ணப்பங்கள் செய்வதற்கு மாணவ மாணவிகளுக்கு முதல் பட்டதாரி, ஜாதி, இருப்பிடம் மற்றும் வருமானச் சான்றிதழ்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சான்றிதழ்கள் தேவைப்படுகிறது. இந்த சான்றிதழ்கள் அனைத்தும் வருவாய்த்துறை மூலம் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. மாணவ மாணவிகள் அதற்கு இ சேவை மையங்கள் அல்லது T N E Sevai dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் நேரடியாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம். மாணவ மாணவிகளிடமிருந்து வரும் இந்த விண்ணப்பங்களை முக்கியத்துவம் கொடுத்து ஒப்புதல் தர வேண்டும் என்று தமிழக அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிகபட்சமாக ஏழு நாட்களுக்குள் இந்த விண்ணப்பங்களை பரிசீலித்து அனுமதி தர வேண்டும். ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் அதனை பெற்றுக்கொண்டு சான்றிதழ் வழங்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் விண்ணப்பத்தை நிராகரிக்க கூடாது என பல்வேறு அறிவுறுத்தல்களை தமிழக அரசு தற்போது வழங்கியுள்ளது. அதே போல மாணவ மாணவிகளுக்கு உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும். தங்களது சேர்க்கைக்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவையோ அவற்றை முன்பே அறிந்து அதனை திட்டமிட்டு உடனே இ சேவை அல்லது T N E Sevai dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பித்து பயனடைமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இப்போ உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதுமே எஸ்எஸ்எல்சி அல்லது ப்ளஸ் டூ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேற்படிப்புக்காக கல்லூரியில் சேர்ற மாதிரி இருக்குது. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்தே இப்போ பொறியியல் படிப்புக்கான சேர்க்கை, அதே மாதிரி சட்டக்கல்லூரிகள், ஸோ இது இந்த மாதிரி பல்வேறு படிப்புகளுக்கான சேர்க்கை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விண்ணப்பம் விநியோகிச்சுட்டு இருக்காங்க. இதற்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முதல் பட்டதாரி சான்று, ஜாதி சான்று, இருப்பிடம், இந்த மாதிரி பல்வேறு வகையான சான்றுகள் தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட்ஸை ஏழு நாட்களுக்குள்ளே உங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வருவாய்த்துறைக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. இது அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.